அல்லாஹ்வின் தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் படிக்கிறோம். அவர்களை அல்லாஹ் உற்ற நண்பராக ஆக்கி கொண்டான் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம். அது எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து! இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் ஏன் கொடுத்தான்? அல்லாஹ்ங்கிறது யாரு, ஒரு மனிதன்கிறது யாரு? ரொம்பவும் பொருத்தமில்லாத ஒரு தோழர், உற்ற தோழருங்கிறது ஒரு பொருத்தமில்லாத ஒரு நிலையாக இருக்கிறது என்று பல நிலைகளில் நம்ம சிந்திப்போம். அவர்களுக்கு ஏன் அந்த பொறுப்பை அல்லாஹ் அந்த தகுதியை கொடுத்தான் என்று சொன்னால், அவர்கள் நன்மைக்காக முகம் கொடுத்தார்கள், உறுதியான ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள், நன்மையான காரியங்களுக்கு ஈடுபாடான ஒரு நிலையை வெளிப்படுத்தினார்கள், தீமையை தடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தார்கள் என்ற ஒரு நிலையில்தான் அவர்களுக்கு உற்ற நண்பன் என்கின்ற ஒரு தகுதி என்பதை அல்லாஹ் வழங்கினான். அதே மாதிரியான ஒரு வாசகம் இங்கே தரப்படுகிறது. அவர் அல்லாஹ்வை நெருங்கினார், அவரை அல்லாஹ் அரவணைத்து கொண்டான். அல்லாஹ்வுடைய அரவணைப்பு என்பது சாதாரண விஷயமா? அது மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. அப்போ நல்ல விஷயங்களுக்கு நாம் முகம் கொடுக்கும் போது, ஆர்வப்படும் போது அல்லாஹ் அரவணைக்கிறான் என்கின்ற ஒரு செய்தியை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நன்மைகள் எங்கெல்லாம் நடக்கிறதோ, நல்ல காரியங்கள் எங்கெல்லாம் நடக்கிறதோ, அதற்கு நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை செய்வோம். ஏதாவது ஒரு வழியில செய்வோம். பொருளாதாரமாக அதன் வழியில செய்வோம், செயல்பாடாக அதன் வழியில செய்வோம். நல்ல விஷயங்கள் சிறிய ஒரு அற்பமான காரியத்தை கூட நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம். அது ஒரு நோட்டீஸ் கொடுக்கறதாக கூட இருக்கலாம், ஒரு போஸ்டர் ஒட்டுறதாக கொடுக்க இருக்கலாம், பெண்களுடைய தனிநபர் தாவாக கூட இருக்கலாம், வீடு வீடாக சென்று மக்களை அழைக்கக்கூடிய அந்த நல்ல பணியாக கூட இருக்கலாம். நல்ல பணிகளில் அந்த பணிகளுக்கு நாங்கள் முகம் கொடுப்போம் என்று நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த திருப்தி என்பது ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்களை அல்லாஹ் அரவணைத்துக் கொள்வான் என்கின்ற ஒரு செய்தியை நம்ம அதன் மூலம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பின்னால் அமர்ந்திருந்தாரா இல்லையா, அவர் விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவர் வெட்கப்பட்டு விட்டார். அவர் விஷயத்தில் அல்லாஹ்வும் வெட்கப்பட்டு விட்டான். நன்மை இல்லை என்பது இல்லை, இவர் ஆர்வப்பட்ட அளவுக்கு அவருக்கு இல்லை, அவர் கொஞ்சம் வெட்கப்பட்டதுனால அவர் விஷயத்தில் அல்லாஹ்வும் வெட்கப்பட்டு விட்டான். கல்வி விஷயத்தில் வெட்கப்படக்கூடாது. ஈமான் பல கிளைகளை கொண்டது. வெட்கமும் ஈமான்ல ஒரு அம்சம்தான். தீய செயல் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும், நல்ல செயல் செய்வதற்கு ஆர்வப்பட வேண்டும். அப்ப நல்ல செயல் செய்வதில் போய் வெட்கப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் முழு அந்தஸ்து கிடைக்காது என்பதை அல்லாஹ்வின் தூதர் அங்கே வெளிப்படுத்துறாங்க. இன்னொருத்தர் வந்தார், அவர் பார்த்துட்டு புறக்கணிச்சுட்டு போனாரா?
அவர் விஷயத்தில் அல்லாஹ்வும் புறக்கணிச்சிட்டான். அவன் வந்தது 3 முஸ்லீம், 3 பேருடைய செயல்களில் யார் நன்மை அடைந்து கொண்டார்கள் என்பதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது. அப்ப நம்மளும் பல விஷயங்களில் மெனக்கெடுக்கிறோம். அந்த மெனக்கெடும் போது நமக்கு நன்மை என்பது தேவை. நம்ம நேரத்தை ஒதுக்குறோம், நம்மளுடைய பொருளாதாரத்தை கொடுக்கிறோம், நம்மளுடைய செயல்பாடுகளை கொடுக்கிறோம், அல்லாஹ்வுக்காக இதை செய்கிறோம் என்று சொல்லி முழு ஈடுபாடோடு நாம் நடந்தோம் என்று சொன்னால் அதனுடைய நன்மை என்பது நமக்கு முழுமையாக வந்து சேரும். இறை திருப்தி என்பது ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சமுதாயத்துடைய நிலை ஒரு காலத்தில் எந்த மாதிரி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது, சமுதாயத்தில் நாம் எந்த மாதிரி இருக்கிறோம் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் இஸ்லாம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகூர் ஹனீஃபா பாட்டு மட்டும்தான் இஸ்லாம். சின்ன பிள்ளைகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, பெரிய பிள்ளைகள், பெரிய ஆளுகளுக்கு, முதியவர்களுக்கு இது பற்றிய செய்தி உங்களுக்கு தெரியும் தானே. பெருநாள் வந்தால் மட்டும்தான் பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய ஆண்கள், பெருநாள் வந்தாலும் கூட தொழுவாத பெண்கள், அப்படித்தானே நம்ம சமுதாயத்தில் இருந்து கொண்டு இருந்தோம். பள்ளிவாசல்ல பாங்கு கோசை கேட்கும், கூடவே நாகூர் ஹனீஃபா பாட்டும் கேட்கும். பல ஊர்களில் நாகூர் ஹனீஃபா பாட்டுக்கும் இசைக்கும் இந்த மார்க்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? அதுதான் சம்பந்தம் என்று நம்ம நினைத்து கொண்டிருந்தோம். அந்த காலகட்டத்தில் தான் தௌஹீத் பிரச்சாரம் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்தது. தௌஹீத் பிரச்சாரம் ஓங்கி ஒலிக்க ஆரம்பிக்கும் போது ஷிர்கான விஷயங்கள்லாம் விலக ஆரம்பித்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சமுதாயத்தில் இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொன்னா அது தர்கா, தர்கால போய் வேண்டுறது, தரிக்கா, யாராவது ஒருத்தர் வந்து முறிது என்கிட்ட வாங்கிடுங்க, அதன் மூலம் தான் உங்களுக்கு இஸ்லாம் என்று அந்த சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை தெரியாதவர்கள், அடிப்படை வணக்க நடைமுறைகள் தெரியாதவர்களாக பெரும் பாவிகளாக இருந்த நம்மை, நரகின் விளிம்பில் இருந்த நம்மை சொல்வதாக இருந்தால் நரகத்துடைய விளிம்பில் இருந்தோம். ஆனா அந்த நேரத்தில் நமக்கு தௌஹீத் பிரச்சாரம் மூலமாக அல்லாஹ் நேர்வழியை தந்தானா இல்லையா? அந்த நேர்வழி நமக்கு அவ்வளவு ஆர்வப்படுத்தியது. அதற்கு முகம் கொடுத்தோம். தௌஹீத் கூட்டங்கள் எங்கே என்று ஓடினோம். தௌஹீத் பத்திரிகைகள் எங்கே என்று வாங்கி படித்தோம். கூட்டம் எங்கேயோ நடக்கும், அங்கே ஓடி சென்று நம்ம கலந்து கொள்வோம். இன்னைக்கு கூட்டம் நம்ம அருகில் இருக்குது, வர மறுக்கிறோம். ரொம்ப சுருக்கமான நேரத்தில் கூட்டம் முடியுது, எப்போ முடிவாங்க, வீட்டில் போய் நான் சீரியல் பார்க்கணுமே, மண்டைக்குள்ளே புழு குடஞ்சிக்கிட்டே இருக்குது, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க, இதெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் சரி, ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய சபையில் நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை காத்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டதிலிருந்து மறக்கடிக்கப்பட்டிருக்கிறோம். பெரும் ஆர்வம் அப்போது இருந்தது. தௌஹீத் வேகமாக வளர்ந்தது, மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சிறுக்கான கோட்டையிலிருந்து அந்த கோட்டைகளிலே தௌஹீதுடைய உறுதியான கொள்கைகள் நிலைநாட்டப்பட்டது. பள்ளிவாசல்களில் இளைஞர்கள் 5 வேளை தொழுகையை தொழ ஆரம்பித்தார்கள். முதியவர்கள் கூட வரமாட்டாத அந்த பள்ளிவாசல்ல இளைஞர்கள் 5 வேளையும் தொழக்கூடிய ஒரு விழிப்புணர்வு என்பது ஏற்பட்டது. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை மட்டும்தான் நாங்கள் கேட்போம், இதில் எந்த நிலை வந்தாலும் நாங்கள் இதில் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி உறுதிமிக்க ஒரு கூட்டத்தை நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையால் அந்த கூட்டத்தில் இணைந்து செயலாற்றக்கூடியவர்களாக இருந்தோம். அப்படி இருந்து கொண்டிருந்த நமக்கு இப்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகிவிட்டது. மார்க்கம் நன்றாக தெரிகிறது, மார்க்கத்துடைய நிலைப்பாடு தெரிகிறது, ஏகத்துவம் என்றால் என்ன என்று நமக்கு தெரிகிறது, ஏகத்துவம் எதையெல்லாம் சொல்லி தந்திருக்கிறது என்று தெரிகிறது, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்று நமக்கு தெரிகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் எதை நமக்கு சொன்னார்கள் என்று நமக்கு தெரிகிறது. இந்த தெரிந்த ஒரு விஷயங்களை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் விஷயங்களில் பெரிய சோம்பேறித்தனம் நமக்கு தற்போது ஏற்பட்டுவிட்டது, ஆர்வமின்மை அதிகரித்து விட்டது. அதன் காரணமாக மிகப்பெரிய தொய்வுகளை நாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு தனிப்பட்ட முறையிலும் இருக்கிறது, சமுதாயத்திலும் இருக்கிறது. ஒரு நல்ல செயலுக்காக அழைக்கப்படும் போது எங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சவங்களாக ஆகிட்டோம் அப்படின்னு புறக்கணிக்கக்கூடிய தன்மை என்பது நம்மிடம் மேலோங்கிய ஒரு தன்மையாக மாறி இருக்கிறதா? நீங்கள் சிந்தியுங்கள். உங்களுக்கு நீங்களே சிந்தித்து பாருங்கள். நல்ல விஷயங்களுக்கு அழைக்கப்படும் போது முதல் வார்த்தையாக நம்ம என்ன வார்த்தை சொல்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். எங்களுக்கு வேலை இருக்குது, என்ன வேலை இருக்குது? ஏதாவது ஒரு வேலை இருந்துட்டு தான் இருக்கும். கவர்மெண்ட் 1000 ரூபா கொடுக்குறான்னு சொன்னால் முதல் நாள் காலையிலேருந்து மறுநாள் காலை வரைக்கும் ரேஷன் கடையில் நின்றுட்டு இருக்கிறதுக்கு நமக்கு வேலை இருக்குதா?
1000 ரூபாய்க்கு நம்ம அங்கே இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தரக்கூடிய ஒரு நன்மையில நாம் பதில் சொல்லுகிறோம், நமக்கு வேலை இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது குறுகிய வாழ்க்கை. குறுகிய வாழ்க்கையில் தான் நாம் நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும். பல் தொகுசிறுனல் ஹயாத்த துன்யா, நீங்கள் இந்த துன்யாவுக்கு ஆசைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். வல் ஆகிரத்து ஹைரு வாபுகா, மறுமைதான் உண்மையானதும் நிலையானதுமாகும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். அப்ப நல்ல விஷயங்களில் தொய்வு நம்மகிட்ட ஏற்பட்டு இருக்கிறத, ஷைத்தானுடைய தாக்கம் நம்மள அதிகமாக ஏற்பட்டு இருக்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டவர்கள் சுதாரித்துக் கொள்வார்கள். ஷைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டு விட்டால் உடனே அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவார்கள். அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி சுதாரித்து கொண்டு நமது மறுமைக்கான நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்களில் நாம் முகம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். தற்போது நாம் நல்ல விஷயங்களை பல விஷயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதற்கு நம்ம ஆர்வம் என்பது கொஞ்சம் குறைந்து கொண்டிருப்பதை மறுக்கவே முடியாது. ஒரு 10 பேரை கூப்பிடுறதா இருந்தா, அழைக்கிறதா இருந்தா மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு கிளை நிர்வாகிகள் ஆளாகிறார்கள். ஒரு நல்ல செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதுல பெரிய சிரமத்தை சந்திக்கிறார்கள். கூட்ட கூட்டமாக ஆர்வப்பட்ட அந்த நிலை மாறி நமது நிலை என்பது திணிக்கக்கூடிய ஒரு நிலைமையாக மாறிவிட்டது. வாங்க வாங்கன்னு திணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதை நம்ம முழுமையாக முகம் கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்போ இந்த நிலை இன்று நமக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை ஏற்பட்டுவிடும், ஏற்படுத்திவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, மக்களே, உங்களால் இயன்ற நற்செயல்களை செய்து வாருங்கள், ஏனெனில் நீங்கள் சலிப்படையாத வரை அல்லாஹ் சலிப்படைய மாட்டான். நம்ம சலிப்படைந்த ஒரு நிலைமையை ஆல்ரெடி அடைஞ்சிட்டோம். செத்து போன பொணமாக ஆகிவிட்டோம். சொல்றதாக இருந்தா ஏகத்துவ செய்தியை பிற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல அடி உதை வாங்கிய பல நிலையெல்லாம் மாறி இப்ப நம்ம அடிச்சா கூட எந்திரிக்க மாட்டேங்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நம்ம ஆள வேண்டும். சலிப்புத்தன்மை நமக்கு மேலோங்கி விட்டது. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் என்ன தெரியுமா? சின்ன செயலாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக செய்கிறது தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயல் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நன்மையான விஷயங்களை, நன்மையான காரியங்களை, இபாதத்தை, வணக்க வழிமுறைகளை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உமது இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். மறுமை வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. திருமறை குர்ஆன்ல வசனம் இருக்கிறது. மறுமை வரைக்கும் நம்ம இருப்போமா உயிரோடி? நமக்கு மவுத்து தான் மறுமை. மவுத்து வந்துரும் தானே.
நம்ம செத்துருவோம் தானேங்க, எப்போதும் உயிரோடு இருக்க போறோமா? செத்து விடுவோம். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். செத்து விடுவோம், செத்து விடுவோம். அப்போ உலகத்துக்கு நமக்கு உள்ள வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் தான் மறுமைக்கு நாம் முற்படுத்துவது. அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அஷரி என்கின்ற ஒரு சமுதாயத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சிறப்பிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது, ஒரு பாரதூரமான காலம் ஏற்படும் போது, ஒரு போர்க்களமோ அல்லது பஞ்சமோ ஏதாவது ஒரு நிலை ஏற்படும் போது, அவர்கள் ஏழை பணக்காரர்கள் என்று பார்க்காமல் அந்த கூட்டத்தினருடைய அனைத்து பொருட்களும் ஒரு போர்வையில் கொண்டு வந்து வைக்கப்பட்டு உணவுப் பொருட்களை சமமாக பங்கிட்டு கொடுப்பார்கள். அவர்களுடைய இந்த நல்ல செயலை வந்து அல்லாஹ் வந்து அங்கீகரிக்கிறான். அந்த நல்ல செயலின் காரணமாக நான் அவர்களை சார்ந்தவன், அவர்கள் என்னை சேர்ந்தவன் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செயலை நம்ம பார்க்குறோம். அப்போ நல்ல செயல்கள் வந்து நம்ம வந்து நமக்கு இடப்பட்ட ஒரு கடமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மளுள்ள போதாமை நம்மளை மிகைத்து விடக்கூடாது. மிகைத்து விட்ட ஒரு காலத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். சிற்கான விஷயங்கள், பிதுஅத்தான விஷயங்களுக்கு நாம் முகம் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் அது நம்மளை இழுத்து சென்று விடும், நம்மளை அப்படி கபலீகரம் செய்து கொண்டு போய்விடும், பாவத்தில் தள்ளிவிடும். அப்போ அந்த மாதிரியான விஷயத்தில் இல்லாமல் உறுதியான இந்த தௌஹீத் கொள்கையில் இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதனால் தான் ஒரு ஜமாத்தா செயல்படுகிறோம். நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கும் கூட்டம். இவருக்கும் அவருக்கும் யாருன்னே தெரியாது கொள்கைக்கு முன்னால. இப்ப யாருன்னா கொள்கை சகோதரர். இவர் ஒரு தீங்கை செய்தார், அவர் கேட்பார். அவர் ஒரு தீங்கை செய்தார், இவர் கேட்பார். இது நல்ல செயல் இல்லை, இது மார்க்கத்துக்கு முரணான செயல். ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வார், நன்மையிலும் இறையச்சிலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வார். இந்த வட்டம் என்பது ரொம்ப புனிதமான வட்டம். இந்த புனிதமான வட்டத்துக்குள் நாம் உறுப்பினராக இருக்கிறோம் என்று சொன்னால் இது ஏராளமான நன்மையை பெற்றுத்தரும். அந்த அடிப்படையில் நம்ம ஜமாத்தின் சார்பாக ஏராளமான நல்ல பணிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதில் பல பேர் கலந்து கொள்கிறீர்களோ கலந்து கொள்ளவில்லையோ, ஆள் பற்றாக்குறை இருக்கிறதோ இல்லையோ, தொடர்ச்சியாக நல்ல காரியங்கள் ஜமாத்தில் வந்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்ந்து முகம் கொடுத்து அந்த நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள், ஒரு பெண்கள் பயான் உட்பட எதுக்கு நடத்தப்படுகிறது? சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் தான் நடத்தப்படுகிறது.
எப்பேற்பட்ட ஒரு கொள்கையில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் விபச்சாரங்கள் அதிகமாக எந்த நாடுகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு கணக்கெடுத்தாங்கன்னு சொன்னால், மொத்த 10 இடத்துல நம்பர் 1 பௌத்த மதம், மீதி 9 கிறிஸ்துவ மதம். அப்போ அந்த மதங்கள்ல எவ்வளோ பெரிய ஒரு தீமையை வந்து சமுதாயத்துக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் எந்த மாதிரியான நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு இஸ்லாமிய நாடு கூட கிடையாது. அதனால இஸ்லாமிய நாட்டில் தப்பே நடக்கலையாங்கிறது அர்த்தம் கிடையாது. இஸ்லாமியர்கள் தப்பே செய்யலையாங்கிறது அர்த்தம் கிடையாது. குறைவு, ரொம்ப குறைவு. ஏன்? மகத்தான ஒரு கொள்கையில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரியான தீமையான பக்கம் உலகம் சென்று கொண்டிருக்கும் போது அந்த சமுதாயத்தை திருத்தக்கூடிய மகத்தான பணி நமக்கு இருக்கிறது என்று சொன்னால், அந்த பணியில் நாமும் ஒருவராக இருக்கிறோம் என்று சொன்னால், அது எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு விஷயம் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜமாத்தின் சார்பாக நடக்கக்கூடிய ஏராளமான பணிகளில் உங்களையும் இணைத்து நன்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பல பணிகள் நடக்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம இப்போ ஒரு மாநாடை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாடு எதற்காக என்று சொன்னால், பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு விஷயத்துக்காகத்தான். அது என்ன ஒரே ஒரு விஷயம்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும். இந்த ஒரே ஒரு விஷயம்தான்.